வாழ்க்கையில் பெரிய ஆசை தான் நிறைவேற மாட்டுது, ஏன் சின்ன சின்ன ஆசை கூட நிறைவேற்ற மாட்டுது? இதுக்கு கூட நம்ம தகுதி இல்லாமல் போயிட்டோமா அப்படின்னு நீங்கள் அடிக்கடி நினைப்பீங்க. ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிறணும் இல்லையா? பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் நீ எதை வேணால் ஆசைப்படு, அதெல்லாம் கொடுக்க தயார். ஆனால் அந்த ஆசையில் நீ உறுதியாக இருக்கியான்னு மட்டும்தான் பார்க்கும். அந்த ஆசையில் நீ உறுதியாக இருக்க துவங்கிட்டாலே போதும், எந்த ஒரு முயற்சியும் உன் தரப்புலேருந்து பண்ணாமே அந்த ஒரு விஷயம் உன் கைக்கு வந்து சேரும். அது எதுவாக இருந்தாலும் சரி, அது சர்வசாதாரணமாக உனக்கு வந்து சேரும். ஆனால் உன்கிட்ட உறுதித்தன்மை இருக்கான்னு கேட்டால் கிடையாது. நீனே திருப்பி சந்தேகப்படுவ, நம்மளுக்கு அது சரிப்பட்டு வருமா, வேணாம் இதை செஞ்சுட்டு போயிடுவோமே அப்படின்னு உன்னுடைய ஆசையை மாற்றுவ, உன்னுடைய ஐடியாவை மாற்றுவ. இப்படி எல்லாத்தையுமே மாற்றிக்கிட்டே நீ இருப்ப. அப்போ உனக்கு எதை கொடுக்கணும்னு இயற்கை எப்படி முடிவு பண்ணும்? எதை கொடுக்கணும் இயற்கை அப்படின்னு முடிவு பண்ண வேண்டியது நீ. நீ எதை கேட்குறியோ அதை தான் இயற்கை கொடுக்க முடியும். நீ கேட்பதில் நீ உறுதியாக இருந்தால் மட்டும்தான் அதை உனக்கு இயற்கை கொடுக்கும். நீ குழப்பத்திலையும் மாற்றத்தையும் நம்பிக்கிட்டு கஷ்டத்துக்கு பயந்துக்கிட்டு இருந்தால் வாழ்க்கையில் உனக்கு மாற்றத்தான் மாற்றி மாற்றி கொடுக்குமே தவிர நீ விரும்பினதை கொடுக்காது.